ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் தாங்க உங்கள் கிராமத்து பொண்ணு பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி என்னோடய காலை வீட்டு வேலைகள் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இப்போ நான் காலையில் எந்திரிச்சதுமே மொதல் வேலையாக என்ன பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, குடிக்கிற தண்ணி வந்ததுங்க. தெரு பைப்பில் தண்ணி பிடிச்சி வச்சாச்சு. இப்போ வந்து நான் வீடு பெருக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நேற்று வந்து எங்கள் ஊரில் வந்து செம மழைங்க. பயங்கரமான மழை பெஞ்சதில் வந்து வீட்டை சுற்றியுமே மழை பெஞ்சு ஒரே இறமழை இறச்சி எல்லாமே வீட்டுக்குள்ளே வந்து தண்ணி வந்துருச்சு. பார்த்தீங்கன்னா கூட்டுறதுக்கே ரொம்ப சிரமமாக இருக்குது. அந்த மண் எல்லாமே ஒட்டிக்கிச்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா சிமெண்ட்டு பாலாம் இது பண்ணியிருக்கு. அதனால வந்து அந்த மண்ணெல்லாம் பேந்து வர ஆரம்பிச்சிருச்சுங்க. உங்கள் ஊர்லெல்லாம் நல்ல மழைங்களா? கமெண்ட் பண்ணுங்கள். நல்ல மழையாக இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். கூட்டி வந்து குப்பையை அள்ளியாச்சுங்க. குப்பையை கொண்டு போய் கொட்டிட்டு வந்துடலாம். செம மழைங்க, பயங்கரமான மழை. குப்பை மரத்தை வச்சுட்டு அவ்வளோதான் வச்சாச்சு குப்பை மரத்தை. பாருங்கள், இங்கே வந்து குப்பை அள்ளுற மரத்தை வந்து நான் வச்சுருக்கேன். இங்கே வச்சிடலாம். நேற்று பேஞ்ச மழையில் எங்கள் வீட்டு பக்கத்தில் வந்து ஒரு வேப்ப மரம் இருக்குங்க. அந்த மரத்துலேருந்து பாருங்கள் தண்ணி எப்படி விழுகுதுன்னு. சின்ன பிள்ளைகளை இப்படி தானே நம்ம எல்லாரும் மழை பெஞ்சதுக்கப்புறம் மரத்தை பிடிச்சி இப்படி ஆட்டுவோம். அந்த மாதிரி தாங்க. இப்போ வந்து நான் பல்லு விளக்குறதுக்கு இந்த வேப்பங்குச்சி தான் ஒன்று உடைக்க போகிறேன்.
குண்டால் நீர் ஓட்டுற கொண்டே அட்டி
இது வந்து நல்லா தளைஞ்சிருக்கு, அதனால இந்த வாதம் வந்து நான் உடைக்கலை. வேறு வந்து நம்ம எடுத்துக்கலாம்.
கொண்டே பாட்டில் வாட்டர் நீர் கவனிச்சிருந்தா நான் மறந்துட்டோம்.
எடுத்துக்கலாம். அம்மா இது முறிமா. போதும் போதும். இந்த மாதிரி வேப்பங்குச்சியில் தான் இன்னும் நாங்கள் எங்கள் கிராமத்தில் வந்து பல்லு விளக்குவோம்.
வாட்டர் கொண்டே ஏற்றி நீர் வேட்டா மழையை பள்ளிக்கூடம் கெஞ்சி கொண்டாந்து வந்து அரைக்காரன் கொண்டு ஆக்கி
அம்மா வந்து வேலைக்கு கிளம்பிட்டாங்க. எங்கள் அம்மா வேலைக்கு கிளம்பிட்டாங்க. நான் வந்து இப்போ தான் பல்லு விளக்க போகிறேன். எதுக்கும்மா நீர் கொடுப்பதுக்கா?
அப்புறமா
அப்பா வந்து பாட்டிக்கு குடிக்கிறதுக்கு தண்ணி கொடுத்துட்டு முன்னாடி நடந்து போயிட்டுருக்காரு பாருங்க.
மேலே படிக்கிறது நடந்தே எனக்கு வந்து இல்லை முடியுமா? 37 ரூபாய்க்கு மேலே 35.
என்ன தான் பேஸ்ட்டு போட்டு பல்லு விளக்குனாலும் வேப்பங்குச்சியில் விளக்குற மாதிரி வராதுங்க. எங்கள் வீட்டை சுற்றி பாருங்கள், 2-3 வேப்ப மரம் இருக்குது. அதனால் வேப்பங்குச்சியில் பல்லு விளக்குவோம், நல்லாயிருக்கும். நீங்களும் வேப்பங்குச்சியில் பல்லு விளக்கி பழகுங்க. அந்த காலத்துலலாம் நாங்கள் வந்து ஸ்கூலுக்கு எங்கள் ஊர்லேருந்து இங்கே 3 கிலோமீட்டர் நடந்து போகணும். அப்போ எங்கள் ஊருக்கு வந்து கவர்மெண்ட் பஸ் விட்டுருப்பாங்க. அந்த பஸ்ஸில் தான் நாங்கள் போவோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் படிக்கும்போது ஸ்கூல் டீச்சர் சாருக்கெலாம் வந்து வேப்பங்குச்சி வந்து குட்டி குட்டியாக நாங்கள் நல்லா நீள நீளமாக இருக்கிற வேப்பங்குச்சியாக ஒடிச்சு கட் பண்ணி நூல் போட்டு ரெண்டு பக்கமும் விறகு கட்டுற மாதிரி கட்டி கொண்டு போய் தருவாங்க. ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. எங்களுக்கும் அது ஒரு என்கரேஜாக இருக்கும். பார்த்திங்கன்னா அது மாதிரி இப்போ பல் வந்து வேப்பங்குச்சியில் விளக்குங்க, அதுதான் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. நேற்று பூரா மழை பெஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், வத வத வதன்னு கிடக்குது, நல்லாவே இல்லை. இப்போ நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் பக்கத்து வீட்டிலேருந்து ஒரு பாட்டி வந்து முடியாமல் இருக்காங்க. அந்த பாட்டி வந்து குடிக்கிறதுக்கு தண்ணி கேட்டாங்க. அதனால அப்பா கொண்டு வந்து தண்ணி ஊற்றிட்டு இருக்காங்க குடிக்கிறதுக்கு. குடம்லாம் தூக்க முடியாதுங்க அந்த பாட்டினால். அதனால அப்பா வீட்டிலேருந்து தண்ணி கொண்டு வந்து தர்றாங்க குடிக்கிறதுக்கு. இன்னும் கொஞ்ச நேரம் கழித்து சாப்பாடு கொண்டு வந்து தருவாங்க அந்த பாட்டிக்கு. பார்த்திங்கன்னா சித்தி வந்து பாட்டிக்கு சாப்பாடு போடுறதுக்காக நாங்கள் கொண்டு போயிட்டுருக்கோம் பாருங்கள்.
சரி சரிங்க. மருமகள்லாம் புள்ள.
இதுதான் அந்த பாட்டி அவங்க வீடுங்க. சித்தி சாப்பாடு கொடுக்குறதுக்கு வந்திருக்காங்க. பாட்டியை வந்து பார்த்துக்கிறதுக்கு வந்து யாரும் இல்லைங்க. நாங்கள் தான், நான் இல்லைன்னா எங்கள் வீடு, சித்தி அவங்க வீடு, ரெண்டு பேரும் சாப்பாடு கொண்டு வந்து தருவோம். யார் வீட்டில் இருக்கோ கொண்டு வந்து தந்துடுவோம். சாப்பிட்டு படுத்துக்குவாங்க.
கலந்து மொரண்டா மிரட்டு இருந்துக்கிட்டு ಒಂದು கரண்டி சாறு வச்சு 2 கரண்டி ரசம் வச்சுருந்தேன்.
சைக்கிளுக்கு காற்றடிக்கிறாரு பாருங்க.
இன்னொரு நாளைக்கு பார்த்துக்கலாம்.
எங்கே போனாலும் இவங்க சைக்கிளில் தான் போயிட்டு வருவாங்க. ஏங்க மாமா, ரேஷன் கடைக்கு போகிறீங்களா?
ஆமாம். ஆ, போயிட்டு வந்துட்டேன்.
போயிட்டு வந்துட்டீங்களா?
ஆ.
ஆ.
நான் சாப்பிட்றதுக்கு வந்து தட்டில் சாப்பாடு போட்டுட்டேங்க. சாப்பாடு போட்டு கத்திரிக்காய் குழம்புங்க. சாப்பாடு போட்டதுக்கப்புறம் குக்கரில் வந்து தண்ணி ஊற்றி வச்சிடணும். வெறும் குக்கர் வந்து வைக்கக்கூடாது. அது மாதிரி சாப்பாடெலாம் ஒரு பருக்கு கூட வீணாக்கக்கூடாது. எல்லா சாப்பாடையும் வலிச்சு எடுத்துக்கணும் நம்ம. ஏன்னா இந்த சாப்பாடுக்காக தான் நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம். இந்த மாதிரி ஒரு பருக்கு இல்லாமல் எடுத்துக்கணுங்க. பிறந்தநாள் கேக்கு வெட்டி தின்னுட்டு இதை கொண்டாந்து கொடுத்து கரெக்ட் பண்ண பார்க்குறேன் பாருங்க. எங்கள் அண்ணன் பையனுக்கு வந்து பிறந்த நாளுங்க. அதனால வந்து என்ன மிட்டாய்மா இது?
கேக்கு.
வேலை
ஆயிரம் இல்லையே, சும்மாதான் நிக்கிறேன்.
இது என்ன தேங்காய் மிட்டாய்.
தேன் மிட்டாயா?
தேங்காய் மிட்டாய். தேங்காய் 5 ரூபா தேங்காய் மிட்டாய் கொடுத்து கரெக்ட் பண்ணுறாங்க பாருங்க
தேங்காய் மிட்டாயா? ஏன் தேங்காய் மிட்டாய்
வா,
அத்தைகளுக்கெல்லாம்.
கொடுத்தா 5 ஸ்டார் கொடுக்காம
இங்கே நிற்கிறேன்.
அதை பாரு,
வா.
உண்டாதாங்க உடச்சேன். இங்க வந்தா கொடுத்தாங்களா?
என்ன சட்டையில்
இவங்கெல்லாம் வீட்டில் கேக்கு வெட்டி தின்னுட்டு
வா.
பெரியம்மாளை கூப்பிட்டுட்டு நிக்கிறா.
எங்க வர?
வாங்க இலைய கிடக்க மாட்டையா?
எங்க வீட்டுக்கு தான் வருவாளாமா?
ஆ
என்னன்னு தெரியல. தெரியல, வா உங்க வீட்டுக்கு போலான்னு கூப்பிடுறான்.
என்ன சமாசாரம்?
பெரியப்பா இருக்குங்களா?
ஏன் எங்க வாடா? எங்க எங்க வீட்டுக்கா? எங்க வீட்டுல என்ன இருக்கு? வா வா, எங்க வீட்டுல தானே பாக்குறேன்.
கொஞ்சம் இல்லையாம வா.
வா வா,
அப்படி வா, வருது.
இங்கிட்டு வர்ற வா. என்ன ஒரு நியாயம்?
நாங்களாம் புடிவாதம்னா புடிவாதம் வந்து அதில் வரணும்னா வந்துதான் ஆகணும். போ.
இருப்பேங்க.
வீட்டில் வந்து கத்திரிக்காய் குழம்புங்க. சித்தி அவங்க வீட்டில் வந்து வெஜிடபிள் பிரியாணி, தயிர் சட்னி, எண்ணெய் கத்திரிக்காய் போட்டிருக்காங்க. அது சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
இந்த
அழுகா தம்பி.
சாப்பிடு, தயிரா நான் சாப்பிட்டு இந்த குடி இது
நானும் பாடு. இந்த பாடு எங்கே ஒட்டினே போய்.
என்னங்களா?
பார்த்தீங்கன்னா சாப்பாடு சாப்பிட்டாச்சுங்க. சாப்பிட்டு தேங்காய் முட்டை சாப்பிட்டுட்டு இருக்கோம். நீங்களும் வாங்க, எல்லோரும் சாப்பிட்லாம். மழை பெஞ்சு எங்கள் ஊரில் எங்கே பார்த்தாலும் ஒரே வத வதன்னு சேறு சகதியமாக தாங்க கிடக்குது. உங்கள் ஊர்லெல்லாம் நல்ல மழையான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இந்த என்னோட இன்றைக்கி காலை வேலைகள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கிராமத்து பொண்ணு யூடியூப் சேனல் வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய். ஆமாம், நீ பள்ளிக்கூடம் போகும்போது முட்டாய் தானே கொண்டு போன? ஆ, பேச மாட்டையா? வீடியோ கட் பண்ணால் பேசுவே, பேசக்கூட மாட்டாங்களாமாங்க. பேசக்கூட மாட்டாங்களாமா.